ஒரு பெரிய ஒரு பயம் ஏற்பட்டு விடுகிறது. வாழ்ந்த காலத்தில் நம்முடைய மகனை நாம் புறக்கணித்தோமே, இப்பொழுது என்னுடைய மகன் சொன்னதுதான் சத்தியம் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த ஆடையை பிடித்து வாப்பா கெஞ்சுவாராம், மகனே நான் இப்பொழுது உணர்ந்து கொண்டேன், உன்னுடைய வாப்பா நரகத்திற்கு செல்வதை நீ சம்மதிப்பாயா? உன்னுடைய ரப்பிடத்தில் பிரார்த்தனை செய்து என்னை நீ சுவனத்திற்கு அழைத்து செல் மகனே என்பதாக இப்ராஹிம் நபியினுடைய வாப்பா கதறுவாராம் ஆசர். இந்த நேரம் பொதுவாகவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த நேரத்தில் யார் கலங்கினாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கலங்கி விடுவார்கள். இன்னஹு அவ்வாபும். குர்ஆன் பல்வேறு இடங்களில் இந்த அவரினுடைய அந்த உயர்ந்த குணத்தை அறிமுகப்படுத்தும் இரக்கமுடையவர் என்பதாக. அதுவும் தன்னை பெற்றெடுத்த வாப்பா எந்த உலகத்தின் நேரான பாதையின் பக்கம் அழைத்தோமோ அதையெல்லாம் புறக்கணித்தார். இதோ இப்பொழுது நரகத்திற்கு வாப்பா செல்ல போகிறார். மகன் சுவனத்திலும் வாப்பா நரகத்திலும் இருந்தால் என்ன இன்பம் என் அன்பு தோழர்கள். அல்லாஹ்விடத்தில் கை உயர்த்துகிறார். அல்லாஹுவே, அபி என்னுடைய தகப்பன் யா அல்லாஹ், என்னுடைய தகப்பன் யா அல்லாஹ் இதோ இப்பொழுது திருந்தி நிற்கிறார், நீ நினைத்தால் அவரை மன்னிக்க முடியும் அல்லாஹுவே, அவரை மன்னித்து என்னை சுவனத்தினை அனுப்பி வையா அல்லாஹ் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நாளைக்கு மறுமையில் கதறுகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவான், இப்ராஹிம் வாக்கு முந்திவிட்டது. அல்லாஹ்வினுடைய வாக்கு என்ன? இணை வைக்கக்கூடியவர்களுக்கு சுவனம் ஹராமாக்கப்பட்டுவிடும். وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ. அல்லாஹ்விற்கு யார் இணை துணையை ஏற்படுத்தினாலும் அது நபிமார்களினுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சலுகை அளிக்க மாட்டான். நபிமார்களினுடைய குழந்தையாக இருந்தாலும் அல்லாஹ் சலுகை அளிக்க மாட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றை நாம் எல்லாம் பார்த்தோமே, அவரினுடைய மகனுக்காக கதறிய பொழுதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாய்ப்பளிக்கவில்லை. அதுதான் அல்லாஹ்வுடைய நீதம். அல்லாஹ் நீதமானவன், அஹ்கமுல் ஹாக்கிமீன், நீதிபதிகளுக்கெல்லாம் மிகச்சிறந்த நீதிபதி. வமா கான ரப்புக பிظல்லாமில் லில் அபீத். தனது அடியார்கள் யாருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அநியாயம் செய்ய மாட்டான். நாம் தான் உலகத்தில் காசு பணத்தை கொண்டு மனிதர்களை மதிப்போம். நாம் தான் மனிதர் மனிதர்களிடத்தில் அதிகாரத்தை கொண்டு ஒருவனிடத்திலே குனிந்து செல்வோம், பணிந்து செல்வோம், சத்தியத்தை மறைப்போம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவனுக்கும் பணிந்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எவனினுடைய தேவையும் அந்த அல்லாஹ்விற்கு தேவையில்லை. அனைத்தையும் விட்டு சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவர். ஆதலால் இப்ராஹிம் கதறுகிறார். இப்ராஹிமிற்கு அல்லாஹ் ஆறுதல் சொல்வான், இப்ராஹிமே வாக்கு முந்திவிட்டது. வாக்கு என்ன தெரியுமா? யார் இணை வைத்தாலும் அவர்கள் நரகத்திற்கு செல்ல வேண்டும்.
இந்த சுவனம் என்பது ஏகத்துவவாதிகளுக்கும் அல்லாஹுவை மட்டும் வணங்கியவர்களுக்கும் இணை துணைகளை விட்டு நீங்கியவர்களுக்கு இந்த சுவனம். அதனால் உன்னுடைய தகப்பன் நரகத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கண்களிலிருந்து அப்படி கண்ணீர் வடிகிறது. இந்த வார்த்தையை கேட்டவுடன் லா யஸ்அலு அம்மா யஃஅலு வஹும் யுஸ்அலூன், அவனிடத்தில் யாரும் கேள்வி கேட்க முடியாதே. அவன் தீர்ப்பு கொடுத்து விட்டால் அந்த தீர்ப்பிலே யாரும் எதிர் தீர்ப்பு செய்ய முடியாது, கருத்து சொல்ல முடியாது, யோசிக்க முடியாது. சோகமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் இப்ராஹிம் நபியினுடைய வாப்பாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி ஒரு க கழுதையாக அல்லாஹ் மாற்றி விடுவானாம், உருமாற்றி விடுகிறார். இப்ராஹிம் நபியினுடைய காலை அந்த கழுதை சுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரம் இப்ராஹிமே காலை கொண்டு அப்படி அந்த கழுதையை தட்டி விடுவார்கள். வானவர்கள் அப்படி அவரை கழுதையினுடைய உருவத்தில் நரகத்தில் தள்ளி விடுகிறார்கள். இப்ராஹிம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்காக வேண்டி அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய ஒரே ஒரு சலுகை என்னவென்று சொன்னால், அவரினுடைய வாப்பாவை அதே உருவத்தில் நரகத்தில் போடாமல் கழுதையாக மாற்றி நரகத்தில் போட்டிருக்கிறார். அவ்வளவுதான். ஆனால் நரகம் என்று அவருக்கு உறுதியாகிவிட்டது. என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தியை இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இவ்வாறாக தன்னுடைய பிரச்சாரத்தை தனது உறவுகளிடத்தில் அவர் ஆரம்பிக்கிறார். உறவுகள் புறக்கணிக்கிறார்கள். இப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்திடத்திலே தன்னுடைய பிரச்சாரத்தை கொண்டு செல்கிறார். என் பாச சகோதரர்களே, இப்பொழுது தன்னுடைய சமுதாயத்தின் பக்கம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார். தன்னுடைய உறவுகள் தான் இப்பொழுது நம்முடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சமூகத்தின் மீது அக்கறை உடையவராக தன்னுடைய சமூகத்திற்கு வருகிறார். அந்த சமுதாய மக்களினுடைய நம்பிக்கை என்ன? சிலைகளையும் வணங்கினார்கள், வானில் தவளக்கூடிய நட்சத்திரங்களையும் நிலவையும் சூரியன் என்பதாக எல்லாவற்றையும் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இரவு நேரங்களில் எல்லாம் அன்றைய அந்த ஈராக்கினுடைய பழக்கம் என்னவென்று சொன்னால், மக்கள் கூட்டம் கூட்டமாக கடற்கரைகளிலும் ஆறுகளிலும் திட்டுகளிலும் தங்கிக் கொண்டு இராக்கதைகள் பேசி எப்படி மகிழ்ந்து கொண்டிருப்பார்களா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த தன்னுடைய சமுதாய மக்கள் இரவுகளிலே கூடக்கூடிய இடத்திலே வந்து அவரும் அமர்ந்து கொள்வார். ஃபலம்மா ஜன்ன அலைஹில் லைலு ரஆ கௌகபா ஃபலம் கால ஹாதா ரப்பி ஃபலம்மா அஃபல கால லா உஹிப்புல் ஆஃபிலீன். இப்ப அந்த மக்களோடு இரவிலே வானத்தை பார்க்கிறார். மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருப்பார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு புதிய நட்சத்திரம் வானிலை வந்து விட்டால் அப்படி கைகளை தூக்கி வணங்க ஆரம்பிப்பார்கள். இதோ நமக்கான நட்சத்திரம், நன்மை தீமைகளை தீர்மானிக்கக்கூடிய கடவுள் அவதரித்து விட்டார் என்றெல்லாம் அவர்கள் பேசிக் கொள்வார்கள். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பக்கத்தில் நின்று கொண்டு சொல்வார்கள், ஆம், என்னுடைய ரப். ஃபலம்மா ஜன்ன அலைஹில் லைலு, அந்த இருளை இரவு மூடிய பொழுது, ரஆ கௌகபா, வானில் தவளக்கூடிய நட்சத்திரங்களை இப்ராஹிம் கண் கொண்டு பார்த்தார். தன்னுடைய சமுதாயத்திற்கு பக்கத்தில் இருந்து கொண்டு அவரும் நட்சத்திரங்களை பார்த்து சொல்வார், கால ஹாதா ரப்பி, இதுதான் என்னுடைய இறைவன் என்று அவர் சொல்வார். மக்களும் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இவ்வாறாக இரவுகள் கழிந்து அதிகாலை நேரம், சூரியன் உதயமாக கூடிய நேரம், மக்கள் கண் விழிப்பார்கள் உறக்கத்திலிருந்து. வானத்தை பார்த்தால் எந்தவித நட்சத்திரமும் இருக்காது. இப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பக்கத்தில் நின்று கொண்டே சொல்வார்கள், ஃபலம்மா அஃபல கால லா உஹிப்புல் ஆஃபிலீன். மறையக்கூடியவற்றை எவ்வாறு இறைவனாக நாம் கற்பனை செய்யலாம்? மறைந்து விட்டதே, மறையக்கூடியது இறைவனாக இருக்காது என்று அந்த மக்களுக்கு பாடம் நடத்துவார். மறுநாள் அதே போன்று இரவுகளிலே அவர்கள் தங்கக்கூடிய இடத்திலே வந்து அமர்ந்து கொள்வார். ஃபலம்மா ரஅல் கமர பாஸிஅன் கால ஹாதா ரப்பி. வானத்தில் நின்று கொண்டு உலகத்திற்கே பிரகாசத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்திரனை, நிலவை இப்ராஹிம் கண்ட பொழுது, ஹாதா ரப்பி, இதுதான் என்னுடைய ரப்பி, எவ்வளவு பெரியதாக இருக்கிறது, எவ்வளவு அழகாக இருக்கிறது, மக்களும் இதுதான் நம்முடைய கடவுள் என்பதாக சொல்லிக் கொள்வார்கள். நேரம் ஆக ஆக காலை விடியக்கூடிய நேரம், நிலவும் அப்படி சுருங்கி மறைந்து விடுமா இல்லையா? அது மறைந்தவுடன் அவர் சொல்வார், ஃபலம்மா ஃபல கால லஇல்லம் யஹ்தினி ரப்பி லஅகூனன்ன மினல் கௌமித் தால்லீன். எப்படி மறைந்து போவது இறைவனாக இருக்கும்? நட்சத்திரமும் மறைந்து விட்டது, இதுவும் மறைந்து விட்டது. என் இறைவன் எனக்கு நேரான வழியை காட்டவில்லை ஆனால் நானும் நிச்சயமாக வழிதவறி இருப்பேன், வழிதவறியவர்களினுடைய கூட்டத்தில் ஆகியிருப்பேன். இது மறைந்து விட்டது பாருங்கள், இதை எப்படி நாம் கடவுளாக பார்க்க முடியும்? ஆறாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனம், எழுபத்தி எட்டாவது வசனம். ஃபலம்மா ரஅ ஷம்ஸ பாஸிகத்தன் கால ஹாதா ரப்பி ஹாதா அக்பர். சூரியனை அந்த மக்கள் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். சூரியனை வணங்கக்கூடிய மக்களிடத்திலே போய் நிற்பார். சூரியனை பார்த்து சொல்வார், எவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது, ஹாதா அக்பர், இதுதான் படைக்கப்பட்டதிலே மிகப்பெரியது, அதனால் இதுதான் மிகப்பெரிய இறைவன், இதுதான் இறைவன். சாயங்காலம் நேரம், மாலை நேரத்திலே சூரியன் மறைகிறது. ஃபலம்மா அஃபலத் கால யா கௌமி இன்னி பரீஉ மிம்மா துஷ்ரிகூன். சூரியன் மறைந்தவுடன் சொல்வார், இதுவும் மறைந்து விட்டது, இதுவும் கடவுள் அல்ல, நான் இணை வைக்கக்கூடிய எல்லா விஷயத்தை விட்டோம் நான் நீங்கிக் கொண்டேன் எனது சமூகமே. இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன். வானங்களையும் பூமியையும் படைத்தவனின் பக்கம் மட்டுமே என் முகத்தை நான் திருப்பிக் கொள்கிறேன். உண்மையில் அவன்தான் இரட்சகன். வானத்தை யார் படைத்தானோ, பூமியை யார் படைத்தானோ, வானில் தவழும் நட்சத்திரங்களையும் வானில் ஒளி வீசும் சூ- சந்திரனையும் உலகத்திற்கு ஒளி வீசக்கூடிய ச- சூரியனையும் எவன் படைத்தானோ அவன்தான் உண்மையான இறைவன். அவன் பக்கமே என் முகத்தை நான் திருப்பிக் கொண்டேன். அந்த இறைவனுக்கு நான் இணை துணைகளை ஒரு நாளும் ஏற்படுத்த மாட்டேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்திற்கு தன்னுடைய பிரச்சாரத்தை அறிமுகப்படுத்துகிறார். ஆறாவது அத்தியாயம் எழுபத்தி ஒன்பதாவது வசனம். தன்னுடைய நாட்டு மன்னன் அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சந்தித்த வரலாற்றை இரண்டாவது அத்தியாயம்.